வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. இந்த JCB 3DX வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற JCB சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் பக்கமாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே RC book கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. 2018 மாடலாக இருந்தாலும் வண்டி குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு கைப்பட வண்டி மெயின்டைன் பண்ணி ஓட்டுனால வண்டி பார்த்திங்கன்னா குட் கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய JCB 3DX வண்டிங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இருந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திட்டு அந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. முன்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்ன புஷும் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்ன புஷும் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்ன புஷும் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்ன புஷும் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி அதே மாதிரி பூமில் பக்கெட்டில் ஸ்டிக்கில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டில் பூமில் வெள்ளு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு கூடிய JCB 3DX வண்டிங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.